திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் மீனாட்சி உடனுறை கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. திருக்கடவூர் அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள் போற்றி. திருச்சிற்றம்பலம். அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தால் பணி மாமதியின் குழவி திருமுடி கோமலை யாமலை கொம்பிருக்க இலவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறை என் குறை தீர நின்றேத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காணிரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெளிர்கின்ற நேரிடை மெல்லியலால் தன் குறை தீர எங்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. தாமம் கடம்பு படபஞ்ச பாணம் தனு கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொளி செம்மையம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராமவல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையராடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமையணி காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தயாரின்றி மங்குவர் மண்ணில் வலுவா பிறவியை மால்வரையும் பொங்குவராளியும் ஈரேல் புவனமும் பூத்த உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனத்தில் நின் கோமளமெல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மருளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறித்தேன் அவில் கொன்றை மேனி பிரானொரு கூற்றை மெய்யில் பறித்தேன் குடி புகுத்தும் பஞ்சபாணி பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி பஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி காளி ஒளிருங்களா வைரவி மண்டலி மாலினி சூழி வராகி என்று செய்ரவி நான் மறை சிறு தெரு நாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலை மேல் அப்பும் கலப அபிராமவல்லி அணிதரல கொப்பும் வைர குழையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம்பாவங்களை செய்து பால் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே. கூட்டியவா என்னை தன்னடியாரில் கொடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடமாடக தாமரை ஆரணங்கே. அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனதுனதென்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறி ஒன்றிலேன் என் கண்ணீ வைத்த பேரழியே. அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர்திருமேனியை உள்ளுதொறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேன் நின் விறகினியே. விரவுவர் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகிரதியும் உறவும் குளிசமும் கற்பக காவும் உடையவரே. உடையாளை ஒல்கு செம்பட்டு உடையாளை ஒளிர்மதி செஞ் சடையாளை வஞ்சக நெஞ்சடையாளை தயங்கு நுண்ணல் இடையாளை எங்கள் பெம்மான் இடையாளை இங்கு எனையின் படையாளை உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே. பார்க்கும் திசைதொரு பாசாங்குசமும் பனி சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் வார்குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமே. மாலையன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை வெங்காலன் என்மேல் விடும்போது வெளினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி என்றன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும் படி ஒரு பாகங்கொண்டாலும் பராபரையே. பரமென்று உனையடைந்தேன் தமியேனும் உன் பத்தருக்குள் பரமென்று இவனென்று தள்ளத்தகாது தரியலர்தாம். புறமன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதிலையன் சிரமொன்று செற்ற கையால் இடப்பாகம் சிறந்தவளே. சிறக்கும் கமல திருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்று உறக்கந்தர வந்து உடம்போடு உயிர் உறவற்றறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே. வருந்தா வகையன் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவர்க்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. மெல்லிய நுண்ணிடை மின்னணையாலை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாலை புகழ்ந்த மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லிய மார்தல வெண்பகடூரும் பதம் தருமே. பதத்தே உருகினின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகில் நகையே. நகையே இஃதிந்த ஞானமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகில் முலைமானே முதுகண் முடிவிலந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமை நாடி விரும்புவதே. விரும்பி தொழுமடியார் விழி நீர் மல்கி மெய்ப்புளகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பீர் களித்து முழு தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தராவரென்றாள் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விலகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன் அழியாத குண குன்றே அருள்கடலே இமவாணன் பெற்ற கோமளமே. கோமள வல்லியை அள்ளிய தாமரை கோயில் வைகும் யாமள வல்லியை ஏதமிலாளலை எழுதறிய சாமள மேனி சகல கலாமயில் தன்னை தம்பால் ஆமளவும் தொழுவார் எழு பார்க்கும் ஆதிபரே. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமரர் தங்கோன் போதி பிரம்மன் புராரி முராரி பொதிய முனி காதி பொறுப்படை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. தை வந்து நின்னடி தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த நீயும் தலை வந்த ஆறும் கரந்த தங்கே. மெய் வந்த நெஞ்சின் நல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மட பூங்குயிலே. குயிலாயிருக்கும் கடம்பா அடவிடை கோளவியன் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமாம் கைலாயருக்கன்று இமவானளித்த கணங்குலையே. குலையை தழுவிய கொன்றை தார்கமல் கொங்கை வல்லி கலையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விளைய பொறுதிரள் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உலையை பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் மங்கை சேர்த்தாளை முக்கனியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம்.